கண்ணியமானவர்களே, ஏழ்மையினுடைய கடைசி உச்சத்தில் இருந்தாலும் நம்மை மிக பெரும் செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா பணம் தான், செல்வம். இன்றைக்கு பொருளாதாரத்தை தேடி தான் உலகமே ஓடிக்கொண்டு இருக்கிறது. எங்கே வேலை செய்தாலும், என்ன வேலை செய்தாலும், என்ன செய்து கொண்டிருந்தாலும், நீங்கள் எதுக்காண்டி இதை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு பணம் வேண்டும், பணம் சம்பாதிக்க தான் நான் இதை செய்கிறேன், பணம் சம்பாதிக்க தான் நான் இப்படி ஓடுறேன் இப்படின்னு இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று பணம். இப்படிப்பட்ட பணத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அமல் தான் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த ஒரு அமல் மட்டும் தெரிஞ்சுட்டா போதும், நீங்கள் தான் உலகத்தில் மிக பெரும் கோடீஸ்வரர், செல்வந்தர். பணத்தை நீங்கள் தேடி போக தேவையில்லை, பணம் உங்களை தேடி வரும், அல்லாஹ் உங்களை தேடி வர வைப்பான். அப்படிப்பட்ட ஒரு திக்ர் தான் இந்த ஒரு திக்ர். அல்லாஹ்விற்கு பிடித்த ரொம்ப பிடித்த ஸ்பெஷலான ஒரு திக்ர் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் அல்லாஹு தாலா இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடிய அடியானை அல்லாஹு தாலா ஒரு காலும் ஏழ்மையில வச்சது கிடையாது, வறுமையில வச்சது கிடையாது, அவனை கடனாளியாகவும் மாற்றியது கிடையாது. இந்த திக்கரை யார் ஓதுறாங்களோ அந்த அடியானை அல்லாஹு தாலா மிக பெரும் உச்சத்தில் வச்சிருப்பான், மிக பெரும் உயரத்துல வச்சிருப்பான். அந்த அடியான் என்னென்னலாம் கேட்கிறானோ, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறானோ, அந்த அடியானுக்கு வாழ்க்கையில என்னென்னலாம் சோதனை இருக்குதோ எல்லாத்தையும் நீக்கி அந்த அடியானுக்கு பிடித்த வாழ்க்கையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவதோடு அந்த அடியானினுடைய பொருளாதாரத்துல பரக்கத்துல அல்லாஹ் பொருளாதாரத்துல செல்வத்துல அல்லாஹ் செழிப்பையும் பரக்கத்தையும் ஏற்படுத்தி தரான். இன்னும் அப்படிப்பட்ட ஒரு திக்கரை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஓதிக்கிட்டு வாங்க, ரெகுலரா நீங்க பின்பற்றிக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறுறத நீங்களே உங்களுடைய கண்கூடாக உணருவீங்க. இந்த ஒரு திக்கரை செய்ய ஆரம்பித்த ஒரு மூன்றே நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் உங்களுக்கு தெரியாமலே ஏற்படும். அது நீங்க எவ்வளோ பெரிய ஏழ்மையினுடைய உச்சத்துல, ஏழ்மையில ரொம்ப ஏழ்மையில இருக்கிறீங்க, வீடு சொந்தமாக வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, அல்லது நினைத்த உணவை சாப்பிட முடியல, அதற்கு பணம் இல்லை, அல்லது நினைத்த வேலையை செய்ய முடியல, பிடித்த வேலையை செய்ய முடியல, ஏதோ கடமைக்கு இந்த வேலையை செய்வது போன்று இருக்குது. இப்படி உங்களுடைய வாழ்க்கையே நரகமாகி ஏழ்மையினுடைய வறுமையினுடைய கடைசி தட்டில் நீங்கள் இருந்தாலும் அல்லாஹு தாலா ஒரு செல்வந்தனுடைய வாழ்க்கையில பொருளாதாரம் எவ்வளவு இருக்குமோ, ஒரு செல்வந்தனுடைய வாழ்க்கையில அல்லாஹ் அவனுக்கு எவ்வளோ ஒரு ஆசையை நிம்மதியை வச்சிருப்பானோ, அந்த நிம்மதியையும் அந்த பொருளாதார வசதியையும் அல்லாஹு தாலா இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ் மாற்றி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த திக்கரெல்லாம் ரொம்ப எஃபோர்ட் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஓதணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான திக்கர்.
ஓதுவதற்கு ரொம்ப இலகுவாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதனுடைய பவர், இதனுடைய பலன்கள் என்பது எப்படிப்பட்ட ஒன்று அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த திக்கரை ஓதிட்டா போதும், அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்திடுவான். நீங்கள் இத்தனை நாட்கள் இருளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இருளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா எங்கிட்டு திரும்பினாலும் சோதனை, எங்கிட்டு திரும்பினாலும் பிரச்சனை. க வீட்டை விட்டு வெளியில் போனால் கடன்காரர்கிட்ட பதில் சொல்லணும், வீட்டை விட்டு வெளியில் போனால் இந்த பொருளை இவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், இன்னும் வீட்டுக்குள்ளே போனால் வீட்டில் உள்ளவங்க கேட்குறத வாங்கி கொடுக்கணும். இப்படின்னு பொருளாதார ரீதியாக நீங்கள் பின்தள்ளி இருக்கிறீங்க, ரொம்ப அடி வாங்கியிருக்கிறீங்க, சோதனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு இருளில் நிற்கிறீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா இந்த ஒரு திக்கரை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். நீங்கள் ஒரு பத்து பேருக்கு பதினஞ்சு பேருக்கு வச்சுக்கப்பா அப்படின்னு நீங்கள் சதக்கா கொடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு, நீங்கள் தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா செல்வத்தை தந்துடுவான். அப்படிப்பட்ட திக்ர் என்ன அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளானது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், கஃபா பில்லாஹி வலியன் வ கஃபா பில்லாஹி நசீரா. சின்ன வார்த்தை, வ கஃபா பில்லாஹி வலியன் வ கஃபா பில்லாஹி நசீரா. அல்லாஹ் தான் உங்களுக்கு பொறுப்புதாரி, வ கஃபா பில்லாஹி நசீரா, அல்லாஹ் தான் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் இப்படிங்கிறதான் இதனுடைய மீனிங், பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்கரை எத்தனை தடவை ஓதணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு மிஞ்சி மிஞ்சி ஒரு ஐநூறு தடவையாவது இன்ஷா அல்லாஹ் ஓதிருங்க. இப்படி ஓதிக்கிட்டே வாங்க, அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் பண நெருக்கடியில், பண பிரச்சனையில், ஏழ்மையினுடைய வறுமையினுடைய கடைசி தட்டில் இருந்து இருக்கிறீங்களோ அவர்கள் அனைவருமே இந்த அமலை செஞ்சுக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் கடன் பெற்றிருக்காங்களோ, வறுமையினுடைய உச்சத்தில் இருக்காங்களோ அவர்களுடைய கடன் பிரச்சனையை நீக்கி, அவர்களுடைய வறுமையை நீக்கி இந்த திகரியை ஓதக்கூடியவர்களை அல்லாஹ் மிக பெரும் செல்வந்தனாக மாற்றி விடுவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.